அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து சென்னை போயிருந்த போது எடுத்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. ஏன்னா அந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்ல, அப்போ தான் வந்து எடுத்திருந்தோம். சனிக்கிழமையே வந்து கிளம்பிட்டோம். அதாவது 9ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து ஃபங்க்ஷனுங்க. சோத்து மூட்டையெல்லாம் கட்டிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா 10ஆம் தேதி சாயங்காலம் லேடி ஆண்டாள் ஆடிட்டோரியத்தில் ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணிக்கு நடக்குது அப்படின்றதுனால சனிக்கிழமை மதியானமே சோத்து மூட்டையெல்லாம் கட்டிட்டு கிளம்பியாச்சு. எனக்கு வந்து அந்த அவார்டு வாங்குற ஃபங்க்ஷனை விட இந்த மாதிரி லாங் ட்ராவல் போகிறது தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம குண்டாஞ்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இந்த மாதிரி வெளியிலலாம் போகும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். வேடிக்கை பார்த்துக்கிட்டே வர்றது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கார் வந்து பார்த்திங்கன்னா சொந்த கார்லாம் இல்லைங்க எங்களுது. ஓட்டுறவர் வேணா எங்கள் சொந்த காரு, ஆனால் கார் வந்து நம்மளுக்கு சொந்தம் இல்லை. வாடகை கார் வச்சுட்டு தான் போயிருந்தோம். சரி, அங்கே சின்னதாக ஒரு ரூம் போட்டு தங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளானு. போயிட்டே இருக்கும்போது இவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு, யூடியூப் மூலியமாக தான் வந்து ஃப்ரெண்டானோம். இந்த அக்கா வந்து அன்பு மகள்ன்ற சேனல் வந்து வச்சுருக்காங்க. பேர் வந்து கிரிஜா அக்கா. பேருக்கு தகுந்தாப்புலே அன்பை வாரி கொடுக்கறதுல வள்ளல் அக்கா. நான் இந்த மாதிரி வந்து அவார்டு வாங்குறதுக்கு சென்னை வந்து வரேன் அப்படின்னு காரில் வரும்போது தான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாக்கான்னு மெசேஜ் தான் பண்ணேன். உடனே கால் பண்ணாங்க. இப்போ நீ எங்கே வந்துட்டுருக்க, எப்போ வருவ அப்படின்னாங்க. நான் வந்துட்டே இருக்கேன்க்கா அப்படின்னு. எங்கடா போய் தங்குவ அப்படின்னாங்க. ஹோட்டலில் தான் போய் ரூம் போடலான்ட்டு இருக்கிறேன்க்கா, இனிமேல் தான் ஹோட்டல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உதப்படுவ, நீ நம்ம வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைக்கா, எதுக்கு உங்களுக்கு சிரமம், வேணாம் அப்படின்னு. நீ வரலைன்னா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், நீ வரணும் அப்படின்னாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. இப்படி வந்து கவனிப்பாங்களா அப்படின்லாம். ஏன்னா நம்ம ஒரு புது வீட்டுக்கு போனால் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஐயோ ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது கூச்சமாகவே இருக்கும்ல. அப்படிலாம் இல்லை. நம்ம வீடு எப்படியோ அப்படி தான் வந்து என் வீட்டில் நான் எப்படி இருக்கிறேனோ அப்படி தான் வந்து அவங்க வீட்டில் வந்து இருந்தேன். இந்த மாதிரி அடிபட்டதுக்கப்புறம் யார் வீட்டில் இப்படி போய் தங்கினது இல்லை. எங்கள் அத்தை பொண்ணு வீட்டில் போய் நான் இருந்திருக்கேன். அவள் வீட்டில் இருக்கிறது என் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து இருக்கும். ஏன்னா அவளும் என்னை அப்படி பார்த்துக்குவா. அதுக்கு அடுத்தபடியாக என்னை பார்த்துக்கிறது வந்து இந்த மாதிரி அன்பாக கவனிக்கிறது இந்த அக்கா தான். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட உறவையெல்லாம் எனக்கு கடவுள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே இந்த ஆடி மாதம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி தான் எனக்கு அடிபட்டுச்சு. அன்றைக்கே நான் செத்து போயிருந்தேன்னா இந்த மாதிரி உறவெல்லாம் நான் பார்த்துருக்க முடியாது. கடவுள் எனக்கு திருப்பி இந்த உயிரை எனக்கு கொடுத்து இந்த மாதிரி உறவுகளெல்லாம் எனக்கு வந்து கொடுக்குறாருன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்துச்சு. அந்த அக்காவும் பேருக்கு தகுந்தாப்புல அன்பாக அப்படி வந்து கவனிச்சாங்க. இவ்வளோ தூரம் நம்ம லாங் ட்ராவல் பண்ணி எனக்கு அந்த வழியே வந்து தெரியல. இந்த குட்டி பாப்பா வந்து அத்தை, அது ஆன்டின்னு கூட கூப்பிடல, உரிமையாக அத்தை நான் டான்ஸ் ஆடுறேன் நீங்கள் பாருங்க அப்படின்னு அவள் ஸ்கூலில் ஆடின அந்த டான்ஸ் எல்லாத்தையும் போட்டு போட்டு ஆடி காட்டி நாங்களும் அவள் கூட சேர்ந்து ஆடிட்டு 12 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக வந்து இருந்துச்சுங்க. உண்மையாலுமே அந்த நாளை வந்து மறக்கவே நான் வந்து மாட்டேன். அப்புறம் காலையில் வந்து எந்திரிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் அப்படியே அந்த கன் டைமுக்கு அந்த அக்கா சாப்பாடு டீ அப்படியே கொடுத்துக்கிட்டே வந்திருந்தாங்க. அக்கா இல்லைக்கா நான் எனக்கு ஒரு கயிறு கட்டில் கூட போட்டுங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து பெட்டில் தான் படுக்கணும்னு சொல்லி அவங்க பெட்லேயே வந்து படுக்க வச்சு, ஏசிலாம் இருக்குது, நம்மளுக்கு ஏசிலாம் ஒத்துக்காது, ஏசிலாம் போட்டு விட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் வேறு என்ன சின்ன குழந்தை அவார்டு பரிசு வாங்குறதுக்கு தகுந்தாப்புல காலைல நெயில் பாலிஸு அப்படி இரு இப்படி இருன்னு மேக்கப்லாம் பண்ணி விட்றாரு. வேணாங்கன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டாரு. காலுக்கு நெயில் பாலிஸ்லாம் வச்சு விட்டுட்டு கிளம்பியாச்சு. அந்த அக்கா தான் தலையெல்லாம் வாரி விட்டாங்க. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் தாண்டா ஆஃபீஸ் இருக்குது வாடா அப்படின்னாங்க. ஏற்கனவே இவங்கக்கிட்ட நான் ஒரு 2-3 பொருள் வந்து வாங்கியிருக்கேன். ஷாம்பு வந்து வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஷீக்கா நான் வந்து வச்சுருக்கேன். சப்போஸ் எமர்ஜென்சிக்கு வந்து அந்த ஷீக்கா வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஹெர்பல் ஷாம்பு தான் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் போகிறதுனால இந்த ஹெல்த் மிக்ஸும் அதுக்கப்புறம் ஏபிசி மால்ட்டும் சரி சாயங்கால டைம்லேயும் காலையில் டைம்லேயும் கொடுக்கலான்ட்டு அது 2 பொருள் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வந்து பாருடா அப்படின்னாங்க. போய் பார்த்தா நிறைய பொருள் வந்து சூப்பராக, எந்த கெமிக்கல் எதுவுமே வந்து கிடையாது. இது ப்ரமோஷன்லாம் இல்லை. அந்த அக்காவும் அவங்களோட பொருளை கொடுத்து என்னோடய சேனலை வந்து ப்ரமோட் பண்ணித்தாங்க, என்னோடய பொருளை ப்ரமோஷன் பண்ணித்தாங்க அப்படின்னு அவங்க யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் கேட்கவும் மாட்டாங்க. இது வந்து நீ போடுறதா இருந்தால் போட்டுக்கோடா அப்படின்னாங்க. நான் தான் வந்து வீடியோ எடுத்தேங்க. உங்களுக்கு ஏதாவது பொருள் தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் எல்லா பொருளுமே. நான் எல்லா பொருளும் அவங்கக்கிட்ட தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு 4-5 பொருள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வேறு ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து விநாயகர் சிலை வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடியே அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. உனக்கு தாண்டா இந்த முதல் முறையாக நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப மனசு வந்து டச் ஆயிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வாங்கிட்டு வந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து இந்த லிப் பாம்லாம் கொஞ்சம் கிஃப்டாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளவர், உண்மையை சொல்லிடணும்ல, அப்புறம் வந்து ஃப்ளவர் ஃபேஷியல் வந்து கொடுத்தாங்க. மீதி எல்லாமே வந்து காசு கொடுத்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். ப்ரமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஓசிலெல்லாம் நான் வாங்கிட்டு வரல. ஏன்னா அவங்க தயாரிக்கிற பொருள் நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஃப்ரெண்டு வேறு வியாபாரம் வேறு இல்லை, அதனால நான் பணம் கொடுத்துட்டு தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து ஃபேஸ் வாஷ் நல்லா இருக்கும்டா, ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. உண்மையாலுமே எந்த கெமிக்கல் எதுவுமே இல்லை. அந்த ஒரிஜினல் ஃப்ளேவரில் அந்த பூவலெல்லாம் என்ன வாசம் இருக்குமோ அதுதான், எந்த கெமிக்கல் எதுவுமே இல்லை, நீ தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. இதுதான் வந்து இந்த சோப்பு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஷாம்பு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஷாம்பு வந்து 100% நான் சொல்லுவேன், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக. அப்புறம் இந்த பிள்ளையார் தான் வந்து இப்போ கிஃப்ட்டு போயிட்டுருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இப்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்து கேட்டுக்கோங்க. சூப்பராக வந்து இருக்குங்க. அப்புறம் நான் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அரை டப்பா வந்து காலி. இது வந்து நான் வந்து இந்த சென்னை போகிறதுக்கு முன்னாடியே நான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வரும்போது இன்னொரு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா கொரியர் சார்ஜ்லாம் இருக்காதுல்ல அப்படின்ட்டு நேர்லேயே பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏபிசி மால்ட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏபிசி மால்ட்டுலாம் சூப்பராக வந்து இருக்குங்க. நம்ம சர்க்கரையில் எதுவுமே போட தேவையில்லை, அப்படியே பாலில் கலந்து குடித்தா ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். அப்புறம் வந்து எல்லாமே முடிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. கடைசி வரைக்கும் கூட இருந்து என்னை வழி அனுப்பி வச்சு எல்லாமே நான் அவார்டு வாங்குறத பார்த்து அந்த கற்று கற்றுனாங்க. எனக்கு யாருமே இல்லை. நிறைய பேர்த்துக்கு அவார்டு வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. எனக்கு என் வீட்டுக்காரு பாப்பா அப்படி மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடவுள் உனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்பு மகளையே எனக்கு வந்து பரிசாக வந்து கடவுள் வந்து கொடுத்தாருங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே அந்த அக்கா தான் வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அவார்டு வாங்கும் போது என் வீட்டுக்காரும் என் பொண்ணும் எந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த அக்கா அந்த வீடியோவில் அவ்வளோ கற்று கற்றுன்னு கற்றுனாங்க. அதை சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.